பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான அவேர்னஸ் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்காக ஒரு ஆடியோ வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கு. என்ன ஆடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டா மாறுதலுக்கு ஒருத்தர் விண்ணப்பிச்சோம், நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது ஏன் நிராகரிச்சிங்க அப்படின்னு அவர் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கு ஃபோன் அடித்து கேட்குறாரு. அதற்கு அவர் சொல்லுகிற வார்த்தைகள் ரொம்ப வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்ன இஷ்யூ அப்படின்னா, அதாவது ஒருத்தர்டேருந்து நிலத்தை வாங்கியிருக்காங்க, அதை வேற ஒருத்தர் ஆக்கிரமம் பண்ணிட்டாரு. அந்த வாங்கின நிலத்துக்கு எல்லா முறைப்படி ஆவணங்களும் வச்சுருக்காங்க. கடைசியில் இல்லை அது எங்கள் ஊர் நிலம், நாங்கள் ஆக்கிரமம் பண்ணி வச்சுருக்கோம்னு சொன்னதுனால அவங்க நீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த நபர், அதாவது பட்டா கேட்ட நபர் வந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த ஆக்கிரமம் பண்ணியிருக்கவங்களுக்கும் அந்த இடத்துக்கு எந்த தொடர்புமே கிடையாது. ஆகவே அவர் ஆக்கிரமிப்பு அகற்றிட்டு அந்த பட்டா கொடுக்கலாம்னு சொல்லி நீதிமன்றமே உத்தரவு கொடுத்துருக்கு. அந்த உத்தரவை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து பட்டாவை கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க VO சொல்கிற விஷயம் என்னன்னா, இல்லை எங்களுக்கு வந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு, அதனால வந்து நாங்கள் அதை பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு பல காரணங்களை சொல்கிறார். ஸோ நம்மளால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விடவே இல்லை கடைசி வரைக்கும். ரொம்ப அழகாக நீட்டாக ஜென்யூனாக பேசுகிறார். ஒரு ஒரு விஷயத்த ஒரு அதிகாரிகிட்ட பேசும்போது, ஒரு அலுவலர்கிட்ட பேசும்போது உண்மையிலே நம்ம பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட எவ்வளோ அழகாக வந்து அவங்களையும் நம்ம காயப்படுத்தாமல் நம்மவும் ரொம்ப ரூடாக பேசாமல் அற்புதமாக வந்து அவர் பேசியிருக்கிற விதம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்தது. ஸோ அதை நான் நினைக்கிறேன். நிறைய பேர் இப்படி தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சரியான ஆவணங்கள் கொடுத்தாலும் கூட பட்டா மாறுதலை சரியாக பண்ணி கொடுக்கறது இல்லை, அது எதுக்கோ ஒன்றுக்கு அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால உண்மையிலே வந்து பட்டாவுக்கு விண்ணப்பிச்சிருக்கிறீங்க, நிராகரிக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே சகோதரர் இந்த எவிடன்ஸ் எல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. நான் வந்து இப்படி போனேன், இப்படி நான் நீதிமன்றத்தை வழக்கு போட்டேன், நான் இதை தான் வச்சேன், ஜமாபத்தில் மனு கொடுத்தேன், இதெல்லாம் அழகாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி எவிடன்ஸ் இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் தாராளமாக உங்களுக்கான பட்டாவை நீங்கள் கோருவதற்கு நீங்கள் உரிமை பெற்றவராக இருக்கிறீங்க. ஸோ இந்த ஆடியோ வந்து நிச்சயமாக நம்ம அதாவது வந்து அந்த அலுவலரை வந்து டாமினேட் பண்ணணும் அப்படின்னு நோக்கம் இல்லை. பட் ஆனால் நிறைய மக்களுக்கு அவேர்னஸ் போய் சேரணும். இந்த சகோதரர் பேசுகிற விஷயத்தை நீங்கள் நல்லா உடிச்சு கவனிச்சிங்கன்னா ரொம்ப அழகாக தெளிவாக நீட்டாக அவர் வந்து தேவையில்லாத விஷயத்தையும் பேச மாட்டார், தேவையான விஷயங்களை மிக சரியாக பேசியிருப்பார். அதுக்காக தான் இந்த ஆடியோ வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட இணைக்கிறேன். கேளுங்க, உங்கள் நட்புவட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அலுவலர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆவணங்கள் இருந்தும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, பின்னொரு நாளில் வந்து நீங்களும் இந்த மாதிரி நிலைக்கு வருவீங்கிறத அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஐயா வணக்கங்க ஐயா. எம் செட்டிப்பட்டி
வணக்கம் சொல்லுங்க ஐயா. வணக்கம் சொல்லுங்க ஐயா.
கிராம நிர்வாக அலுவலர் ஐயாவா? எம் செட்டிப்பட்டி
ஆமா, ஆமாங்க ஐயா, அவங்க தாங்க ஐயா.
ஐயா, நான் திருஞான சரவணமூர்த்தின்னு பேசுறேங்க.
சொல்லுங்க.
என் பட்டாவை வந்து நேற்று நிராகரிச்சுட்டு தான் போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க.
என்ன காரணங்க ஐயா?
அனுபவம் இல்ல, போய் இடத்த பார்த்தேன்.
சரிங்க ஐயா.
கோர்ட்டுல ஒரு உத்தர நோட்டீஸ் ஒண்ணு இருக்குது அந்த சர்வே நம்பருக்கு 89/2A1க்கு.
அதை வச்சுதான்.
89ங்க இல்லையா, எந்த வந்து 98/2A2ங்க ஐயா.
அதான் அந்த நம்பருக்கு தான் ஏதோ ஒரு நோட்டீஸ் ஒண்ணு இருக்குதுங்க, கேட்டு நோட்டீஸுங்க ஐயா.
ஐயா நோட்டீஸ் இருக்கட்டுங்க ஐயா, நான் ஒரு தகவல் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
அது வந்து 15/4/2025 அன்னைக்கு அது தீர்ப்பாயிருச்சுங்க ஐயா கோர்ட்ல.
சரிங்க சரிங்க
தீர்ப்பாயிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த நானும் விலைக்கு வாங்கிட்டேங்க ஐயா.
சரிங்க ஐயா.
தீர்ப்புல வந்து அவங்க அனுபவத்துல இருக்கிறாங்கன்னு நிரூபிக்கப்படலன்னு ஜட்ஜி அம்மா போட்டிருக்கிறாங்க தீர்ப்புல.
சரிங்க ஐயா.
அவங்க என் இடத்த வந்து ஆக்கிரமிச்சு பொது வழியை அடைச்சிக்கிட்டாங்கன்னா உங்க உட்பட எல்லாத்துக்கும் புகாரும் கொடுத்துருக்குறேன், காவல் நிலையம் உட்பட.
சரிங்க.
நீதிமன்ற உத்தரவை மீறி ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் வந்து நிறுத்தி வைக்க சொல்லுமாங்க ஐயா?
அது நீங்க எனக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. உங்ககிட்ட அனுபவம் இருந்தா இவ்வளவு தூரம் நான் பேக்க மாட்டேன்.
ஐயா நான் கேட்கறதுக்கு விவரம், நீதிமன்ற உத்தரவை மீறி உங்களுக்கு வந்த நோட்டீஸ் நிறுத்தி வைக்க இயலுமா?
சரிங்க. இயலும். ஒரு உத்தரவு இருந்தா அதை மீற முடியாது என்னால. ரெண்டாவது ஃபர்ஸ்ட் அதுங்க.
உங்களுக்கு
ரெண்டாவது அனுபவம் இருக்கணும்.
அனுபவம் எங்கிட்ட தாங்க ஐயா இருக்குது, வழியை அடைச்சுக்கிட்டா
இல்லைங்களா, நான் போய் இடத்த பார்த்துட்டு தானே வந்தேன். பார்த்துட்டு வந்து தானே எல்லாம் பண்ணேன்.
அனுபவம் என்ன இடத்துல அவன் எப்படிங்க ஐயா அனுபவம் பண்ண முடியும்?
அது அவரை தாங்க கேட்கணும்.
நீதிமன்றம் அனுபவம் இல்லைன்னு போட்டுருச்சு, அனுபவத்தை நிரூபிக்கலன்னு ஆர்டர் போட்டுருச்சு.
ஆமாங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்க அனுபவம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இது என்னங்க ஐயா நியாயம்?
அனுபவமா உங்ககிட்ட இருக்குது அனுபவம் இல்லைன்னு தான் நான் போய் பார்த்தேங்க, கேட்டேன்.
எங்கிட்ட போய் அனுபவம் இருக்குது பொது வழி.
சரி நீங்க ஓட்டுங்க, நான் நீ ஓட்டு விட்டு போட்டு விடுங்க, நான் போட்டு விடுறேன்.
ஓ, இப்ப நான் ஓட்டுனாதான் நீங்க போடுவீங்களா?
ஏங்க ஒரு பிரச்சனையா இருக்கு.
ஏங்க, அது நீதிமன்ற ஆணை இருக்குது, அனுபவம் நிரூபிக்கப்படவில்லைன்னு மாவட்ட உரிமையல் நீதிமன்றம் ஆர்டர் போட்டுருச்சு.
ஆ ஆ சரிங்க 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 சரிங்க
என் இடத்த வந்து எந்தவித ஆதாரமும் இல்லாத
சரிங்க. நீ சரி தனிப்பட்டாவுக்கு வந்தாங்களே, பூக்கொடி மாடம் ஏன் போடாத போயிருச்சு?
பூங்கொடி மேடம் வந்து இடத்துக்கு வரும்போது நான் இல்லையா?
அந்த அம்மா வந்துட்டு அதுவும் போட முடியாதுன்னு போயிருச்சு.
ஆமாங்க, பொது வழியை அடைச்சுக்கிட்டான்னு உங்க உட்பட எல்லாத்துக்கும் ஜமாபந்தியில மனு கொடுத்துக்கிறேன்னு நீங்க நடவடிக்கை எடுக்கல.
ஆ அது நானா?
ஒரு இடத்துக்கு போய் பொது வழி அடைச்சுக்கிட்டானா நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா அந்த கிராம நிர்வாக அலுவலர்?
ஆ அது இன்னும் எங்களுக்கு மனு வரலீங்க. வந்தா நான் ரிப்போர்ட் கொடுப்பேங்க.
ஐயா ஜமாபந்தியில கொடுத்து உங்களுக்கும் அனுப்பிச்சு விட்டுருக்குறேன்.
கொடுத்துருத்தாங்க, கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஆன்லைன்ல பதிவு பண்ணி வரும். நான் வருவேன், ஆர்ஐ வருவாங்க, இடத்த பார்ப்பாங்க, ரிப்போர்ட் கொடுத்துருவோம்.
போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துக்குது.
அது அவரு என்ன பண்ணாருன்னு தெரியல.
இல்ல இல்ல, சிஎஸ்ஆர் போட்டு வாங்கியிருக்கிறேன்.
நான் எனக்கு
இப்ப எல்லாம் முறையா நடந்துட்டு இருக்குது.
சொல்லுங்க.
ஐயா ஐயா மட்டும்தான் அவங்க மேல அனுபவம் உண்டாக்கி கொடுக்கறதுல ஆர்வமா இருக்கிறதா நினைக்கிறேன்.
பண்ணிக்கலாம், இருங்க, அவசரப்பட வேணாம், பண்ணி தரேன். இல்லைங்க, அனுபவம் நான் வந்து யாருக்குமே
தவறுங்க ஐயா, நீங்க வந்து அவங்க கிட்ட அனுபவம் இருக்கிறதுன்றத நான் வந்து பல லட்ச ரூபா போட்டு இடத்த வாங்கி கரையம் பண்ணிக்கிறேன்.
ஏங்க நீங்க சொத்து வாங்குனீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, உங்க சொத்து தான்.
நீங்க சர்வ சாதாரணமா அவங்க கிட்ட அனுபவம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு தலை பட்சமா பேசுறீங்க.
ஏங்க நான் ஒரு தலைபட்சமா பேசவும் மாட்டேன் யாருக்கும். நான் இடத்துக்கு போனேங்க.
ரெக்கார்டு இருக்குது.
இது ம்.
நீதிமன்ற இப்ப என் இடத்த ஆக்கிரமிச்சிருக்கிறான்றத நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அது ஆக்கிரமிச்சுக்கிறாங்க இல்லைன்னு சொல்ல நானு. அது வந்துங்க முறையா ஒரு கமிஷனர் போட்டு எடுத்துக்கிட்டு நீங்க வாங்க, மாத்திக்கலாம்.
ஆக்கிரமிப்பு தான். ஐயா
நான் மாத்தலன்னு சொல்லலையே.
சாமி, ஐயா மகராசா, சட்டம் எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
நாங்க நீதிமன்றத்துக்கு போக போறோம். உங்க நடவடிக்கை என்னன்னு தெரிஞ்ச பிறகுதான் நீதிமன்ற ஆணையை பெறுவோம்.
ஆ
சரிங்களா?
சரிங்க. ஆ ஆ
நீங்க வந்து ஆக்கிரமிப்புல இருக்கிற இடத்த அனுபவம்ன்றீங்க, உயர் அதிகாரிகளுக்கு தப்பான தகவல் கொடுக்குறீங்க.
ஆ
எங்கிட்டயே அவங்க தான் அனுபவத்துல இருக்கிறாங்கன்னா,
சரி. நான் அவங்ககிட்ட அனுபவம் இல்லைன்னு சொல்லலையே. மொத்தமா உங்ககிட்ட அனுபவம் இல்லைன்னு தான் சொன்னேன். நான் இப்ப கந்தசாமி கிட்ட இருக்குது, பெருமாள் கிட்ட இருக்குதுன்னு நான் சொல்லலையே.
ஏங்க நான் என்ன இடத்துல வந்து இன்னொருத்தன் ஆக்கிரமிக்கிறான்னா அதுக்கு பேர் அனுபவமா?
அனுபவம் இல்ல, அகராதி அகராதி தான்.
நான் சேலத்துல குடியிருக்கிறேன்.
சரிங்க.
இங்க எங்க அம்மா இருக்கிறாங்கன்னு வந்து போவேன்.
சரி சரிங்க.
இடம் வாங்கிட்டேன்.
சரிங்க.
நீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சிருச்சு.
சரி.
அது மேல என்ன நடவடிக்கை அதை எடுத்து கொடுங்க.
சரிங்க. நீங்க டிடி நான் தள்ளுபடி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு டிடி பாருங்க, அவர்கிட்ட எல்லாம் உத்தரவும் கொடுங்க, அவர் இடத்துக்கு வருவாரு.
சரிங்களா? ஐயா எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், சொல்லிட்டேன்.
டிடி சொல்லிட்டீங்களா?
ஆமா,
சரிங்க, அவரு கூப்பிடுவாரு, இடத்த கூட்டியாந்து காட்டி போடுறாங்க.
நீங்க காட்டிட்டு ஆக்கிரமிப்பா அகற்றி கொடுங்க.
ஆக்கிரமிப்பு நான் அகற்ற முடியாதுங்க.
நீங்க வரணும், போலீஸ் வரும்.
நான் வருவேன், இடத்துக்கு கணக்கு கொண்டு வருவேன்.
ஆமா
கணக்கு கொண்டு வர்றது நான் தான். 98/2 ஏன்னு எதுன்னு கேட்டா அதை சொல்றது நான் தான்.
ஆமா, அங்க வாங்க.
அதை வருவேன் நானு.
என்ன இந்த அனுபவத்துல இருக்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, அது தவறு.
சரிங்க. ம்.
ஆக்கிரமிப்புன்னு சொல்லுங்க, அதுதான் கரெக்ட்.
சரிங்க. நீங்க வந்து கோர்ட்டு கவுன்சில் போடுங்க, வாங்க, நானும் கணக்கு எடுத்துட்டு வரேன், எடுங்க.
நீங்க வரணும், நீங்க தான் மூலவர், நீங்க தான் அங்க வந்து நிக்கணும்.
உனக்கு என்ன அப்பயே நான் மாத்தி கொடுக்குறேன். நான் வருவேங்க.
ஆனா உங்க வாயில இருந்து அனுபவம்னு வருது பாருங்க, அது தவறு, அவ்வளவுதான்.
ஆ சரிங்க. நீங்க வாங்க.
ஆக்கிரமிப்பு என்ன இடத்த ஆக்கிரமிச்சுக்கிறாங்க, அகற்றி கொடுங்க.
சரி வாங்க வாங்க. நீ இவரு வருவாரு, போலீஸ்காரர் வருவாரு, கணக்கு கொண்டு வருவேன்.
ரைட்டு.
நிலத்தை எடுத்துக்கலாம், பட்டா மாத்தி தரேங்க. உங்க நிலத்துக்கு நான் மாத்தி கொடுக்கணும், நான் யாருங்க?
இப்படி இப்படி பேசுங்க. ஐயா மேல மிகுந்த மரியாதை, மகிழ்ச்சி.
ஆ
என்ன சிறப்புன்னா கூட செய்யுங்க, சொல்லுங்க.
இங்க பாரு, நான் சிறப்பெல்லாம் வேண்டாம். நீங்க வாங்க, பொசிஷன் எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டாவது நாளே நான் மாத்தி தரேன்.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
நான் மாத்தலைன்னா தான் நீங்க எங்க மேல சலுப்பு போடணும்.
ஒரு சலிப்பும் இல்லை, நான் நியாயத்துக்கு கேட்கறேன், நீங்களும் நியாயத்தின் பக்கம் நிக்கிறத சொல்லிட்டீங்க.
ஆமா, நீங்க வாங்க, பொசிஷன் எடுக்கலாம், மறுநாளே மாத்தி தரேன்.
ஓகே, மகிழ்ச்சி. ஓகே ஓகே, நன்றி, வணக்கம்.
Okay okay okay.
ம்.